அனைவருக்கும் வணக்கம். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட அலுவலகத்தின் வழிகாட்டுதலின்படி அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கான உள்ளடங்கிய கல்வியை சிறப்பாக செயல்படுத்தும் பொருட்டு அனைத்து பள்ளிகளிலும் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு போஸ்டர் ஒட்டி வைத்தல் வேண்டும். சைகை மொழி கற்பித்தல் உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகள் வருடம் முழுவதும் நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து 24-25ஆம் கல்வியாண்டில் செயல்பாடுகள் மறு அறிவிப்பு வரும் வரை கடந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட செயல்பாடுகளை தலைமை ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து நடத்திட அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒவ்வொரு வாரமும் எம்மாதிரியான செயல்பாடுகள் பள்ளி அளவில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற செயல்பாடுகள் சார்ந்து நமது சிறப்பு ஆசிரியர்கள் தெளிவாக எடுத்துரைப்பார்கள்.
ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்தில் திங்கட்கிழமை உறுதிமொழி எடுத்தல் வேண்டும்.
ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் திங்கட்கிழமை அன்று இறைவணக்க கூட்டத்தில் சைன் லாங்குவேஜ் பற்றிய பயிற்சி அளித்தல் வேண்டும்.
ஒவ்வொரு மாதம் மூன்றாவது திங்கட்கிழமை மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு இணைவோம் மகிழ்வோம் பள்ளி அளவில் செயல்பாடு நடத்தப்பட வேண்டும்.
மாதத்தில் நான்காவது திங்கட்கிழமை சைகை மொழி தமிழ்தாய் வாழ்த்து பள்ளியில் நடைபெறும்.